பிரியமான இறை உறவுகளே, இன்றைய இந்த நாளிலே, இந்த தபசு கால நாட்களிலே ஆண்டவருடைய இந்த பிரசன்னத்திலே நாங்கள் இருக்கிறோம். இந்த நாட்களிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் தம்முடைய பிரசன்னத்தாலே வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். சோதனைகள், சவால்கள், கஷ்டங்கள் வருகின்ற இந்த நாட்களிலே நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையிலே பற்றுறுதி கொண்டவர்களாக அவற்றை நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் மேற்கொள்வதற்கு ஆண்டவர் எங்களோடு இருந்து பயணிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இன்றைய நாளில் ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற இறை வார்த்தைக்கு நாங்கள் செவி மடுப்போமாக. மாற்கு நற்செய்தி அதிகாரம் 12 வசனங்கள் 28b தொடக்கம் 34 முடிய. அக்காலத்தில் மறைநூல் அறிஞருள் ஒருவர் இயேசுவை அணுகி வந்து அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று கேட்டார். அதற்கு இயேசு, இஸ்ராயலே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவர் ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூறுவாயாக என்பது முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை என்றார். அதற்கு மறைநூல் அறிஞர் அவரிடம், நன்று போதகரே, கடவுள் ஒருவரே, அவரை தவிர வேறு ஒரு கடவுள் இல்லை என்று நீர் கூறியது உண்மையே. அவரிடம் முழு இதயத்தோடும் முழு அறிவோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செலுத்துவதும் தன்னிடம் அன்பு கொள்வது போல் அடுத்திருப்பவரிடம் அன்பு செலுத்துவதும் எரிபலிகளையும் வேறு பலிகளையும் விட மேலானது என்று கூறினார். அவர் அறிவு திறனோடு பதிலளித்ததைக் கண்ட இயேசு அவரிடம், நீ இறையாட்சி நின்று தொலையில் இல்லை என்றார். அதன் பின் எவரும் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக நாங்கள் ஆண்டவரை அன்பு செய்யும்படியாக ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு இதயத்தோடும் அன்பு செலுத்துவாயாக. நாம் எதற்காக பிறரை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு உளவியலாளர்களின் பதில் இதுதான். பிறரை ஊக்கப்படுத்தும் போது நாம் நம்மையே ஊக்கப்படுத்திக் கொள்கிறோம். நாம் மனிதர்களை அன்பு செய்ய வேண்டும் என்ற உந்துதலை இறைவனிடமிருந்து பெறுகிறோம். இறையன்பை பற்றி பேசும் இயேசு இதயம் உள்ளம், மனம், ஆற்றல் என்னும் நான்கு பாகங்களின் முழுமையான பங்கேற்பையும் அர்ப்பணத்தையும் பற்றி பேசுகிறார். மனிதர்கள் முழு ஈடுபாட்டோடு கடவுளை அன்பு செய்ய வேண்டும். இந்த இறையன்பு வெளிப்பட வேண்டிய தளம் என்பது நமக்கு அடுத்திருப்பவர்களே. பிறரன்பு ஊற்றெடுப்பது இறை அன்பில்தான் என்று அறிய நாங்கள் விளைகின்றோம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அன்பு அளப்பரியது. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அன்பு செய்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த அன்பு தன்னலமற்றது. அந்த அன்புக்காக நாங்கள் எதை கொடுக்க இருக்கிறோம்? இந்த தபசு கால நாட்களிலே எங்களுக்கு வருகின்ற சோதனைகள், கவலைகள், கண்ணீர்கள், தடைகளை எல்லாத்தையும் தாண்டி செல்வதற்கு ஆண்டவர் எங்களோடு இருந்து தம்முடைய இறை வார்த்தையினூடாக எங்களுக்கு மன தைரியத்தை தந்து எங்களோடு பயணிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. ஆமென்.